أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இப்பொழுது ஆலிமா ஜைனப் யாஸ்மின், பேராசிரியை, குல்லியத்துல் இஸ்லாமியா லில் பனாத், தெற்கு தெரு, KILAKKARAI அவர்கள் வரதட்சனை ஒரு வன்கொடுமை என்ற தலைப்பில் உரையாற்றுவார்கள். பதினைந்து நிமிடங்களில் சிறப்புரையை முடிக்குமாறு அன்போடு.
மேடம், எனக்கு ஹாஃப் அன் ஹவர் தந்திருக்காங்க. இல்லை, எனக்கு எனக்கு மட்டும் தந்திருக்காங்க. ம்
இருபது நிமிடங்கள்
பத்தியெல்லாம் ஹாஃப் அன் ஹவர் தந்திருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده نستعينه ونستغفره نؤمن به نتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்கள் முன் பேசுவதற்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு வரதட்சனை ஒரு வன்கொடுமை. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் தன்னுடைய நிம்மதிக்காக, தன்னுடைய சந்தோஷத்திற்காக அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு செல்வத்தை சேர்த்து குவிக்கின்றான்.
தான் வாழ்வதற்காக வசதியான வசந்த மாளிகைகளையும் அடுக்கு மாளிகைகளையும் அடுக்கிக் கொண்டே போகின்றான். இதுவும் போதாமல் பேராசைக்கார பேதை மனிதன் வீட்டில் இருந்தபடியே பல லட்சங்களை வர வைக்கிற, இன்னும் சொல்ல போனா கீழக்கரையை பொறுத்த வரைக்கும் பல கோடிகளை வர வைக்கிற ஒரு குறுக்கு வழியில ஒரு பிசினஸ கண்டுபிடிச்சிருக்கான். இந்த பிசினஸ் பத்தி பின்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு தெரிந்ததை விட முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு தான் அதிகமா தெரியும். அதோட ரேட்டை நிர்ணயிக்கிறது, இந்த பொண்ணுக்கு இப்படிதான் வாங்கணும், வீட்டு குடும்பமா அப்ப அவளுக்கு உழவு போட்டா போதுமே, அந்த குடும்பமா அதுக்கு இவ்வளவு வாங்கலாமே, அதையெல்லாம் பத்தி தெரிஞ்சது நம்ம தான். அதனாலதான் என்னமோ இல்லை, இப்பவும் கூட நம்மளே முன்னிலையில இருக்கிறோம். இன்னைக்கு சமுதாயத்துல உடனே நீக்க வேண்டிய, உடனே அழிக்க வேண்டிய தீமைகள் லட்சக்கணக்குக்கு மேல கோடி கணக்குல உயர்ந்துருச்சு. இருந்தும் கூட அதையெல்லாம் நம்ம நினைச்சிட உடனே உடனே அழிக்க முடியாது. ஆனா இந்த வரதட்சணை அப்படிங்கிற ஷைத்தானை மட்டும், இந்த வரதட்சணைங்கிற ஒரு வன்கொடுமையை மட்டும் இன்னைக்கு நம்ம அழிக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம மேல் சுமத்தப்பட்டிருக்கு. உடனே அழிக்கணும். ஏன்னா இந்த வரதட்சணை அப்படிங்கிற அந்த கொடுமை நம்முடைய சமுதாயத்துல அரங்கேறிவிட்ட காரணத்தினால்தான் இன்னைக்கும் கூட எத்தனையோ முதிர்கன்னிகள் தன்னுடைய வாழ்க்கையில இல்லறம்ன்ற ஒரு ஒளி ஏற்படாம இருட்டறையில இருந்து கண்ணீர் வடிக்கிறாங்களே. காரணம் என்ன? நம்மளுடைய நம்மளால நம்மளுடைய சமுதாயம் வந்து சமுதாயமே சமுதாயத்தின் மேல இழிக்கக்கூடிய ஒரு கொடுமையா தான் அந்த வரதட்சணைங்கிற அந்த குடும்பம் வன்கொடுமை இருக்குது. இந்த வரதட்சணைங்கிற இந்த ஷைத்தானாலதான் இன்னைக்கும் கூட எத்தனையோ குமர்கள் இருபத்தஞ்சு வயசாகி முப்பத்தஞ்சு வயசாகி, ஏன் முப்பத்தஞ்சுக்கு மேல நாற்பது ஐம்பது கடந்தும் கூட அவங்களுடைய உம்மா பாப்பாமார்களுக்கு பெற்றோர்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்க காசு இல்லாம தினம் தினம் அந்த குமர்கள் மூணு நாலு குமர்களை பெற்று போட்ட ஒரே வீட்டுல அந்த பெற்றோர்கள் தினம் தினம் தன்னுடைய குமர்களை பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு காரணம் இந்த வரதட்சணையா தான் இருக்குது. மனங்கள் மாற வேண்டிய இடத்திலே இந்த பணங்கள் மாறிய காரணத்தினால அவன் தரம் கெட்டவனா இருந்தாலும் கூட தன்னுடைய இளமையையும் தட்சணையா கொடுத்து இன்னைக்கு மனம் முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சமுதாயத்துல இன்னைக்கு அரங்கேறி இருக்குது. எப்படிப்பட்ட சமுதாயம் நம்மளுடைய சமுதாயம்? இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கக்கூடிய கீழ்த்தரமான சமுதாயமா நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயம்? அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? நான் ஏற்றுக்கொண்டேன், நான் பொருந்தி கொண்ட மார்க்கம் நீங்கள் அப்படிங்கிறான். சமுதாயத்திலேயே சிறந்த மனிதர்கள் யாருன்னா அது நீங்க தான் சொல்றான் நம்மளை பார்த்து. அப்படிப்பட்ட சமுதாயத்தினால தோற்றுவிக்கப்பட்ட ஒரு வன்கொடுமை தான் அந்த வரதட்சணை. இன்னைக்கு இந்த வரதட்சணை வாங்கக்கூடிய அந்த இளைஞர்களை பார்த்து ஏன் வரதட்சணை வாங்குறீங்க? நீங்க படிச்சவங்க தான், எல்லாரும் படிச்சவங்க தானே, வரதட்சணை வாங்குறது உங்களுக்கு தவறுன்னு தெரியல
வந்து உளுந்து எடுத்தான்.
கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு ஜோக்கு என்னன்னா, இன்னைக்கு வரதட்சணை ஒரு சில ஒரு சில சகோதரர்கள் இன்னைக்கு ஓரிரை கொள்கையை நெஞ்சில ஏற்றுக்கிட்ட காரணத்தினால உம்மாட்ட போய் சொல்றாங்க, ஏமா அந்த வரதட்சணை எல்லாம் எதுக்குமா போட்டு வாங்கி கிடக்குறிய, விடுங்கம்மா, பாவம் தானே, அவளும் பொண்ணை பெற்றதுனால ரொம்ப கஷ்டப்படுறா, விடுங்கம்மா அப்படின்னாலும் கூட என்ன பேச்சு பேசுற நீ, பாப்பா கூட வாயை திறக்க மாட்டாங்க, உம்மா தான் திறப்பாங்க. உன்னை சின்ன வயசுல இருந்து பெற்று இவ்வளவு செலவழிச்சு லட்சக்கணக்கில் செலவழிச்சு படிக்க வச்சிருக்கிறேன், படிக்க வச்சா நான் பாருங்க லட்சக்கணக்கில் செலவழிச்சு படிக்க வச்சுக்கிறேன், அதெல்லாம் நான் எப்படி வாங்குறது? இப்படி சொன்னியாக்க தற்கொலை பண்ணிக்கிடுவேன், இப்படி சொன்னியாக்க நீ உம்மாவும் இல்லை, நீ மவனும் இல்லை, நான் அம்மாவும் இல்லை, இந்த வார்த்தையை சொல்லிடுற உன்னைய பார்த்த குழந்தைக்கு என்ன ஆயிருது? மான்களுக்கு ஆஹா அம்மா இப்படி சொல்லிட்டா சரி செஞ்சுட்டு போங்கம்மா. இந்த தட்சணை விஷயத்துல மட்டும் தாய் சொல்லி தட்டாதே ஒரு தராத மந்திரம் அவர்களை தலையாட தலையாட வைக்கிறது. மற்ற விஷயத்துல சிகரெட் குடிப்பாங்க, பாப்பா குடிக்காதேம்மா இருமா வரணும், ஆமா சிகரெட் குடிக்காதவங்களாம் ஒரு ஆம்பளையா. மறுபடியும் பான்பராக் போடுவாங்க, பான்பராக்லாம் போடாதவங்க உடலுக்கு கெடுதல் போமா அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிற இளைஞர்கள் இந்த வரதட்சணை விஷயத்துல மட்டும் ஏன் தலையசைக்கிறாங்க? பெற்றோர்களுக்கு கட்டுப்படுறோன்ற பேர்ல. மற்ற விஷயத்துல எல்லாம் பெற்றோர்களுக்கு கட்டுப்படல, இந்த வரதட்சணை விஷயத்துல மட்டும் உமாக்கு கட்டுப்படுறோம், வாப்பாக்கு கட்டுப்படுறோம், லாத்தாக்கு கட்டுப்படுறோம் அப்படின்னு தலையசைச்சிட்டு போறாங்க. இந்த விஷயத்துல உமாக்கு கட்டு, மற்ற விஷயத்துல தாய் சொல்ற நல்ல விஷயத்துல தாய்க்கும் தந்தைக்கும் கட்டுப்பட வேண்டியது ஒவ்வொரு இளைஞர்களுடைய இளைஞர்களுடைய பொறுப்பு, அது நம்மளுடைய பங்கு. ஆனா தவறான விஷயத்துல தாய் தன்னை தூண்டுறாளா அதுக்கு கட்டுப்படக்கூடாது. அப்படியே நீங்க கட்டுப்பட்ட இந்த உலகத்துல அனுபவிச்சிடலாம், தனக்கு வரப்போற மனைவிட்ட லட்சக்கணக்கில் வாங்கி சுகபோகமா வாழலாம். ஆனா நிரந்தரமான ஒரு உலகம் இருக்கு, மறுமை. அந்த மறுமையில எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நிறுத்தி வச்சு உன்னைய புரட்டுவான் நரக நெருப்புல. யௌம துகல்லபு உஜூஹும் பின்னார், அந்நாள்ல உன்னுடைய முகம் நரகத்துல புரட்டப்படும் பொழுது கூப்பிடு புரட்டப்படும் பொழுது அந்த இளைஞன் சொல்லுவானா, ரப்பனா என்னுடைய இரட்சகனே, யாலைத்தனா என்னுடைய கை சேதமே, அத்தீ உல்லாஹ வாத்தி ரசூலா, தெரியாம எங்க உமாக்கு பாப்பாவுக்கு கட்டுப்பட்ட அன்னைக்கே அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படிமா. இன்னைக்கு சொல்றாங்க பாருங்க, உமாக்கு கட்டுப்படுறோம் பாப்பா கட்டுப்படுற வரதட்சணை வாங்குறாங்க. இதே இளைஞர்கள் நாளைக்கு மறுமையில நரகத்துல புரட்டப்படும் பொழுது இப்படி சொல்லிட்டவள அல்லாஹ் விட்டுருவானா? இல்ல, நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு வார்த்தையே சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, காலு அந்த இளைஞர்கள் கூறுவார்கள், ரப்பனா எங்களுடைய இரட்சகனே, அத்தி அத்தி சாதத்தினாவ குபுராவுனா, நாங்க யாருக்கு கட்டுப்பட்டோம்? எங்களுடைய பெரியவர்களுக்கு எங்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த விஷயத்துல நாங்க கட்டுப்பட்டுட்டோமே, அவங்க எல்லாம் எங்களை வழி கெடுத்துட்டாங்களே, எங்களை நரகத்துல கொண்டு வந்து தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க தெரியுமா?
யா அல்லாஹ் எங்களை வழி கெடுத்தாங்கல்ல, இன்னைக்கு எனக்கு நரகத்தை தந்திருக்கீல்ல, அவங்களுக்கு ரெண்டு மடங்கு கொடு. யாரை பார்த்து சொல்றான் இளைஞன்? தன்னுடைய தாயையும் தந்தையும் பார்த்து மறுமையில சொல்றான் இறைவன்ட்ட முறையிடுறான், என்னை வழிகெடுத்தது அவங்க தானே, இன்னைக்கு அவங்களால நான் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் அனுபவிச்ச மாதிரி லேஃபைனி அதாபா, அவங்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனையை கூட வலஅன்ஹும் கபீரா. என்ன சொல்றாங்க? பெரும் சபித்தலாக அவங்களை நீ சபிச்சிருன்னு சொல்றாங்க. இன்றைக்குள்ள இளைஞர்கள் தேவையா? இன்னைக்கு எவ்வளவோ மார்க்க அறிஞர்கள் இன்னைக்கு மேடை மேடையா போட்டு கத்திட்டு கிடக்குறாங்களே, வரதட்சணை வாங்காதீங்க, அது ஒரு வன்கொடுமை அப்படின்னு கத்திட்டு கிடக்குறாங்களே. இதெல்லாம் செவியில விழாத விழாத இளைஞர்களுக்கு மறுமையில போய் தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தைக்கு சாபம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு இப்படி ஒரு மோசமான நிலைமை தேவைதானா? அதுவும் நிரந்தர உலகத்துல, அற்பமான இந்த சொற்ப உலகத்துல நீ சுகங்களுக்காக நீ தாய் தந்தைக்கு கட்டுப்பட்டுட்டு நிரந்தர உலகத்துல நீனும் அனுபவிக்கிறதும் இல்லாம உங்களுடைய பெற்றோர்களுக்கு நான் வேதனையை வாங்கி கொடுக்குறீங்க. சரி, இந்த வரதட்சணையை பத்தி QURAN ல அல்லது ஹதீஸ்ல தான் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, QURAN ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு லட்சம் ரூபாய் உயர்த்தணும். பணக்காரவங்களா இருந்தா பத்து லட்சம், ரொம்ப பணக்காரவங்க இருந்தா கோடி அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் இறக்கி இருக்கிறான்ல. QURAN ல இருக்குதுல ஒரு வசனம், அப்படி ஒரு வசனம், இந்த மாதிரி கொடுத்துருங்க, பெண் வீட்டெல்லாம் கொடுத்துருங்க, மூணு கவரை பத்தியில அவ்வளவுதான், நீங்க பொசுக்குன்னு போயிருங்க. ஏன்னா எங்கே இருக்குது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஒரு மூணு ஆம்பளை பிள்ளைய நீ தாண்டி பணக்காரி உலகத்துல அப்படின்னு ஒரு வசனம் இறக்கிருக்கான்ல, இறக்கிருக்கிறானா? எப்படி இறக்கிருக்கிறான் அல்லாஹ்? வாத்து நிசா சதகாதிகின்றனே அல்லாஹ், பெண்களுக்கு அவர்களுடைய மகர் தொகைகளை நீங்கள் மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். எப்படி இருக்கிறதுனா, பெண்களுக்கு அவர்களுடைய மகர் தொகைகளை நீங்கள் மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். நிர்ணயிச்சிருக்கிறானா? இவ்வளவுதான் நீங்க மகர் கொடுக்கணும்னு நிர்ணயிச்சிருக்கிறானா? ஒரு குவியலை அள்ளி கொடுங்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு எங்களுக்கு எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு பொற்குவியலை அள்ளி கொடுத்தாலும் அதுவும் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு அல்லாவே நிர்ணயிச்சிருக்கிறான். சரி, QURAN அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான். இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுவோனே தலையில சீலை போட்டு ஸலவாத்து சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்கு அது மட்டும்தான் நபியை பத்தி தெரிஞ்சிச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணத்தை பத்தி மகரை பத்தி என்ன சொன்னாங்கன்னு அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள்ல ஒருவரான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அப்படின்னு ஒரு சஹாபி தொழுக வர்றாங்க. தொழுக முடிச்சிட உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, என்ன அவுஃபே அப்துர் ரஹ்மானே, உன் மேல ஒரு நல்ல வாசனை வருது, என்ன திருமணம் முடிச்சுக்கிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, அண்ணா ஆமா ரசூலுல்லாஹ், நான் திருமணம் முடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன கேள்வி கேக்குறாங்க தெரியுமா? அந்த பெண்ணுக்கு மகராக நீ எவ்வளவு கொடுத்தேன்னு கேக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு மகராக நீ எவ்வளவு கொடுத்தேன்னு கேட்ட உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, நான் பேரிச்சங்கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தேன், அதான் உங்களால முடிஞ்சிருக்கு, பேரிச்சங்கொட்டை அளவுக்கு தங்கத்தை நான் மகரா கொடுத்தேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அந்த சஹாபி ஆமா திருமணம் முடிச்சுக்கிட்டேன்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன? எவ்வளவு மகர் கொடுத்தாய். இன்னைக்கு இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு முக்குல கூடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு இளைஞன் வர்றான், ஆஹ் மாப்பிள்ளை எவ்வளோடா வாங்கின, பொண்ணு வீட்டுல இருந்து எவ்வளவு கரைஞ்ச அப்படிங்கிற. என்னடா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம், சீ இவ்வளவு தானே, போட பேப்பையில என்ன பாரு ஆறு லட்சம், ஆஹா தப்பு பண்ணிட்டேன்டா என்னடா பண்றது, பரவாயில்ல இந்த நோம்பு அஞ்சு பேர் நபர்ல வாங்கிக்க மாமியார் வீட்டுல இருந்து. இந்த மாதிரி ஆண்களுக்கு மத்தியில இளைஞர்களுக்கு மத்தியில இஸ்லாமிய இளைஞர்களுக்கு மத்தியில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இது. எல்லா இளைஞர்களும் சகஜமா பேசிக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க? அந்த பெண்ணுக்கு மகன் நீ எவ்வளோட கொடுத்தேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான சமுதாயத்துல நம்ம இருந்துகிட்டு இன்னைக்கு பேசுகிற வார்த்தைகளா இதுல. அதுக்கப்புறம் அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரதட்சணை அப்படின்னு அந்த பிசினஸ்ல அதிகமா யார் இருக்கா? பெண்கள் தான் இருக்கும். இன்னைக்கு உள்ள பெண்கள் மாஷா அல்லாஹ், நீ கீழக்கரையை உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். வரதட்சணை எவ்வளவு உயர்ந்திருக்கோ அந்த அளவுக்கு பெண்கள் மத்தியில இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி அறிவு நல்லா வளர்ந்திருக்கு. இஸ்லாமிய ரசூல் QURAN உடைய வழி QURAN உடைய வார்த்தைகள் ரசூல் அலிஸ்லாம் அவங்களுடைய வழிமுறைகளை பத்தி நல்ல மனசுல ஏத்திக்கிட்டோம் நம்ம. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புனிதமான சமுதாயமா நம்ம வளர்ந்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் தொழுவுறாங்க, நோம்பு நோக்குறாங்க, ஜக்காத் கொடுக்குறாங்க, முடிஞ்சவங்க ஹஜ்ஜும் செஞ்சுட்டு வந்துடுறாங்க, ISLAM இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களான அஞ்சையும் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. இது எல்லாமே அல்லாஹ் QURAN ல வகுத்து தந்தது. நீ தொழுவே, நீ வந்து நோம்பு நோ ஈமான், நீ ஈமான் கொண்டு ஈமான் வந்து எல்லாமே சாதாரணமா கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து எல்லாருடைய மனசுல ஈமான் இருக்குது. நீ தொழு தொழுவுங்கிற வசனத்துக்கு ஏற்ப நம்ம தொழுதுக்கிறோம், நோம்பு பிடின வசனத்துக்கு ஏற்ப நம்ம நோம்பு பிடிச்சிக்கிறோம், நீ வந்து ஜகாத்து கொடுன்ற வசனத்துக்கு ஏற்ப ஜபா ஜகாத்தும் கொடுத்துக்கிறோம், ஹஜ்ஜு செய்த வசனத்துக்கு ஏற்ப ஹஜ்ஜும் கொடுத்துக்கிறோம், ஹஜ்ஜும் செஞ்சுக்கிறோம். ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா QURAN ல சொல்றான், என்னுடைய வசனங்கள் உன்னிடத்துல வந்திருக்கு, அந்த வசனங்கள்ல நீ ஒன்னை ஏத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை மறுத்தன்னு வை, உனக்கு மறுமையில தண்டனை என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி காமிக்கிறான். இன்னைக்கு நம்மளுடைய பெண்கள் எந்த வசனத்தை முன்னாடி சொன்ன இறைவன் சொல்லக்கூடிய இபாதத் வழி வழிமுறைகள் படி அனைத்தையும் ஏத்துக்கிறாங்க. ஆனா இந்த ஆத்துனிசா சதகாத்து குண்டனியா உனக்கு வரக்கூடிய மருமகளுக்கு உனக்கு வரக்கூடிய பொண்டாட்டிக்கு நீ மகர கொடுன்னு சொல்றானே அல்லாஹ், அந்த மகர விஷயத்துல மட்டும் கொஞ்சம் தடுமாறிடுறாங்க, கொடுக்கறதுக்கு பதிலா வாங்கிக்கிறாங்க. இப்படி உள்ள அந்த பெண்களுக்கு நீங்க எல்லா கடமைகளையும் கரெக்டா செய்றீங்க, ஆனா இறைவனுடைய இந்த ஒரு வசனத்தை நீங்க மறுத்துடுறீங்க. இந்த மறுக்கிற விஷயத்தினால அல்லாஹ் QURAN ல சொல்லி காமிக்கிறான். என்ன சொல்லி காமிக்கிறான்? வமன் அஅரல அன் ஸிக்ரி, என்னுடைய உபதேசத்தை என்னுடைய வசனத்தை எவள் ஒருவன் புறக்கணிக்கிறானோ எவன் ஒருவன் புறக்கணிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றான், இன்னலஹு மஈஷத்தன் லங்கா, அவளுக்கு அல்லது அவர்களுக்கு ரொம்ப ஒரு கடுமையான வாழ்க்கை இருக்குது, ரொம்ப ஒரு கொடூரமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்? நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமை நாள் அவங்கள குருடிகளாகவும் குருடர்களாகவும் நம்ம எழுப்புவோம். யாருக்கு? எல்லா வசனத்தையும் ஏத்துக்கிட்டு இந்த மகர் கொடுங்க அப்படின்ற வசனத்தை மட்டும் அப்படியே தள்ளி விட்டாங்க. ஆமா ஒரு வசனம் தானே, அதை மூடி போடு அப்படின்னு நினைக்கிறாங்களே, அந்த பெண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமை நாள்ல அவங்கள எப்படி எழுப்புவோம்? குருடிகளாகவும் குருடர்களாகவும் எழுப்புவோம். அப்ப அந்த ஆள் கேட்பாங்களாம், யாரு குருடரா எழுப்பப்பட்டவங்க கேட்பாங்களாம், கால ரப்பீலி மஹஷர்தனி அஅமா, இறைவா நான் பூ பூமியில நல்ல நான் பார்வை உடையவளா இருந்தனே, நல்ல பார்வை திறன் உள்ளவளா இருந்தனே அப்படி சொல்லிட்டு கது குந்து வசீரா, நீ வந்து நல்ல பார்வை உள்ளவளா இருந்த என்னைய நீ ஏன் குருடியா நீ எழுப்புன அப்படின்னு கேட்க சொல்ல அல்லாஹ் QURAN ல சொல்றான், கால கதாலிக ஆத்தத்துக்கு ஆயாத்துனா இப்ப நசீதஹா. என்ன சொல்றான், இதே மாதிரிதான் என்னோட வசனங்கள் உன்கிட்ட வந்துச்சுல, நீ நல்ல பார்வை உடையவளா நல்ல பார்வை திறன் கொண்டவளா இருக்கும் பொழுதுதான் என்னுடைய வசனங்கள் உன்கிட்ட வந்துச்சு. அப்ப நீ என்ன பண்ண, என்னுடைய வசனத்தை நீ புறக்கணிச்சுட்ட, என்னுடைய வசனத்தை நீ மறந்த நிலையில இருந்த. அதே மாதிரிதான் கதாலிக்கல் யௌமல் தன்சா, இன்றைய தினம் உன்னை நான் மறந்துட்டேன். இறைவனாலேயே மறுமை நாள மறக்கடிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா என்ன இருக்கு அந்த உலகத்துல நம்மளுக்கு? இறைவனே நம்மளை மறந்துட்டான், மன்னிக்க கூடிய கிருபை செய்யக்கூடிய அந்த வல்ல ரஹ்மானே நம்மளை மறந்துட்டான்னா அந்த நாள்ல என்ன இருக்கு நம்மளுக்கு? அதுக்கு மேல என்ன இருக்கு? போகக்கூடிய இடம் என்னதான்? நரகம் தான், படுகுழிதான், தள்ளிடுவான் கொண்டு போய். சரி, இவ்வளவும் சொல்றமே அப்படின்னு, அதாவது கொஞ்சம் கூட இதயத்துல ஈரம் இல்லாம ஒரு இறக்கமே இல்லாம பூமியில நீ திரிஞ்சியே, அதனால இன்னைக்கு உன்னை உனக்கு இறக்கம் காட்ட உன்னை மன்னிக்கிறதுக்கு யார் இருப்பா அப்படின்னு அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாள்ல கேட்க சொல்ல, இன்னைக்குள்ள மாப்பிள்ளைகளுக்கும் இன்னைக்குள்ள மாப்பிள்ளைகளை பெற்ற மாமியார்களுக்கு என்ன பதில் இருக்கிறது இறைவனுக்கு சொல்ல? நீ பூமியில திரிஞ்சு எல்லாம் இறக்கம் இல்லாம இப்ப மருமகளை வர்றவங்களுடைய அந்த பெற்றவர்களை நீ ரொம்ப கொடுமைப்படுத்தி திரிஞ்சு இல்ல, அப்படி திரிஞ்ச பொழுது இன்னைக்கு நான் சொல்றேன் உனக்கு இறக்கம் காட்ட யாருமே இல்ல, உன்னை மன்னிக்க யாருமே இல்லைங்கும் பொழுது அவங்களுக்கு என்ன இருக்கு? இறைவனை தவிர மன்னிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன இருக்கு? வீட்டுக்கு வர்ற மருமகளை உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் பார்த்து ஏற இறங்க பார்த்து அந்த விஷயத்துல பார்வை நல்லா வருமே மாமியார்களுக்கு. ஏற இறங்க பார்த்து மருமக வீட்டுக்கு வர்ற மருமக எவ்வளவு பவுன் கொண்டு வந்திருக்கிறா, வீட்டுக்கு வர்ற மருமக எவ்வளவு பட்டு புடவைகள் கொண்டு வந்திருக்கிறா, வீட்டுக்கு வர்ற மருமக எவ்வளவு பணங்கள் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு எவ்வளவு கூர்ந்து கூர்ந்து கவனிக்கிறோம் நம்ம. இப்படி உண்மையிலேயே வரதட்சணைக்கு அடித்தளம் போட்டது யாருன்னா நம்ம சமுதாயம் தான். பெண்கள் சமுதாயம். ஏமாறுற சமுதாயம் ஒரு பக்கம் இருக்க, ஏமாத்துறது ஆண்களை விட அதிகமா பெண்கள் சமுதாயம். பெத்த தாயாவும் மாமியாராவும் நாத்தனாராவும் எல்லா விஷயத்திலையுமே நம்ம தான் அதிகமா இடம்பெற்றிருக்கிறோம். அன்னைக்கு ரசூலுல்லாஹி அவங்க சொன்னாங்கல்ல, பெண்களை நான் அதிகமா நரகத்துல கண்டேன்னு. ஏன் காண மாட்டாங்க ரசூலுல்லாஹ் அந்த மாதிரி செயல்கள்ல நம்ம ஈடுபட்டோம்னா? இன்னைக்கு இந்த வரதட்சணை அப்படிங்கிற விஷயம் ஆண்களையும் பெண்களையும் மட்டும்தான், அதாவது மாப்பிள்ளை வாங்குறவங்களையும் மா மாப்பிள்ளை கொடுக்குற கொடுக்குறவங்களை பத்தி தான் நடக்க போகுது அப்படின்னு கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கு தானே தீமை, அவங்க ரெண்டு பேருக்கு தானே, நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. நம்மெல்லாம் மகர் கொடுத்து நம்மெல்லாம் மகர் பெண்ணுக்கு கொடுத்துதான் நம்ம வரத பெண்ணை எடுக்கிறோம், அதனால நம்மளுக்கு ஒண்ணுமில்லைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஒரு ஆள் வாங்கினாலும் கூட்டமா சமுதாயத்தை எல்லாத்தையும் முடிப்பான்ல, தெரியும்ல உனக்கு, ஏன் நீ தடுக்கல அவளை போய்?
உன்னோட பக்கத்துல உள்ளவதானே அவ, நீ ஏன் தடுக்கல? அவரு கல்யாணம் நீ THOWHEED இருந்துக்கோ. வரதட்சணை வாங்கி அதுல கல்யாண சோறு ஆக்கி போட்டால அதை மட்டும் வாங்கி வாய் ருசியா திங்க செஞ்சுச்சுல, துண்ணி அவளை கூப்பிட்டு வரதட்சணை வாங்காதீம்மா, இதெல்லாம் பாவமா, அப்படி இல்லாட்டி நீங்க அப்படிதான் வாங்கிதான் ஆகணும், நீங்க சோத்தை கொண்டு போயிருங்கம்மான்னு சொன்னமா? ஏன் ஆ சொந்த பந்தம் விட்டு போயிருமே, இப்படிலாம் செஞ்சா நாளைக்கு நம்ம பிள்ளைக்கும் காரியம் இருக்க வரமாட்டாங்களே, இப்படி நம்ம பிள்ளை காரியம் நம்ம புருஷ காரியம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்படியும் அழிக்கக்கூடிய ஒரு மக்களாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்றாங்க, அதாவது ஒவ்வொரு மஹல்லாக்கும் ஒவ்வொரு ஜமாத்தை எதுக்கு ஏற்படுத்துறாங்கன்னா, அந்த தெருவுல இருக்க அந்த மக்கள் தீன் வழியிலையும் நபி வழியிலையும் QURAN வழியிலையும் நடக்கணும். அந்த தெருவில் உள்ள மக்கள் ஏதாவது தப்பு சொல்லிட்டாங்க, வட்டி வாங்கினாங்க, வரதட்சணை வாங்கினாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அந்த ஜமாத்தார்கள், நம்மளுக்கு தலைவர்களாக இருக்க அந்த தலைவர்களாக இருக்க அந்த ஜமாத்தார்கள்லாம் கூப்பிட்டு அவங்கள திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தி பண்ணி வச்சிருக்கோம். ஆனா இன்னைக்குள்ள ஜமாத்தார்கள் என்ன பண்றாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீ ஒரு லட்ச ரூபா வாங்கினாக்க மூவாயிரம் ரூபாய் எனக்கு தள்ளு ஜமாத்துக்கு சொல்றாங்களா இல்லையா? அங்க போய் என்ன பண்றாங்க, மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு சொல்றீங்க, மகர் வாங்கி தானே திருமணம் முடிக்கணும், ஏன் நீங்க போய் வரதட்சணை வாங்கி அதுலயும் பங்கு கேட்கறீங்கள அப்படின்னா, அதாவது ஒரு ரோட்ல ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு இருக்காங்க, ஜமாத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல சாதாரண ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்போ ஒருத்தவன் ஒரு வீட்டுல ஏறி குதிச்சு திருட போறான். உடனே அந்த மனுஷன் வந்து என்ன பண்றாங்க, QURAN ஹதீஸா நல்லா தெரிஞ்ச மனுஷன், அவர் போய் என்ன பண்றாரு, அந்த திருடனை கூப்பிட்டு இங்க வாப்பா, திருடாது, இதுதான் தப்பு, திருடுறவங்க எல்லாம் QURAN ல அல்லாஹ் எவ்வளவு வேதனையை சொல்லியிருக்கான் தெரியுமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, திருடாது அப்படின்ற உடனே, அட சும்மா கடையா, நான் நூறு ரூபா திருடுனா உனக்கு மூணு ரூபா உனக்கு, ஆஹ் அப்ப சரி ஏறு, ஒரே ஏற்றி விடுறேன் ஏறு அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. ஒரு லட்ச ரூபா வாங்குறியா, மூவாயிரம் ரூபாய் தள்ளு, எதுக்காக JAMATH? அத்தனை பேரையும் அல்லாஹ் பிடிப்பான். தடுக்க வேண்டிய நீ, தட்டி கேட்க வேண்டிய நீ ஏன் அமைதியா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான், எல்லாரையுமே பிடிப்பான். அப்ப இருக்க சொல்ல வந்து என்ன பண்றோம், இன்னைக்கு பொதுமக்களாகிய நம்மளும் ஜமாத்தாளர்களாகிய நம்மளுடைய தலைவர்களும் இன்னைக்கு சமுதாயத்துல ஒவ்வொரு இதுவும் என்ன பண்றோம், வரதட்சணை வரதட்சணை வரதட்சணைன்னு அடிச்சிருவோம் அவங்கள. பெண் வீட்டு அத்தனை பெற்றோர்கள், பெண்ணை பெற்ற பெற்றோர்கள்லாம் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குமரன் நினைச்சு கண்ணீர் வடிக்கிறாங்க. அத்தனை சூழ்நிலைக்கு காரணம் யாரு? இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் தான். புனிதமான சமுதாயம், உங்களை சிறந்தவங்களா நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அப்படிப்பட்ட இந்த சமுதாயம் தான் இந்த வேலையையும் செஞ்சுட்டு இருக்குது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் ஒரு முடிவெடுக்கணும். என்ன பண்ணணும், இங்க எல்லாரும் முடிவெடுக்கிறத விட ஏமா ஏமாத்துறவங்க அவங்க போயிட்டு போறாங்க, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் தானே நம்ம ஏமாத்துறவங்க இருப்பாங்க. பின்னாடி இருக்கவங்க ஏமாத்திட்டு இருந்தா பரவாயில்ல, நம்ம உஷாரா இருக்கணும். எப்படி இருக்கணும், வர்ற இளைஞர்கள் பிற்கால சமுதாயத்தை உருவாக்க போற நம்ம நம்ம என்ன பண்ணணும், உமா பாப்பா கட்டுப்பட்டு பேசாத அப்படின்னு அமைதியா இருந்துடக்கூடாது. அம்மா ஏதாவது திட்டுவாள், பெரிய பிள்ளை வாயை திறக்காத அப்படின்னா நம்ம அமைதியா இருந்துடக்கூடாது. என்ன பண்ணணும், மகர் தந்து நாங்க கேட்கிற மகரை தந்து நாங்க நிர்ணயிக்க நிர்ணயிக்கிற மகரை தந்து யாரு எங்களை திருமணம் முடிக்க வர்றாங்களோ அந்த ஆண்மகனுக்கு மட்டும்தான் நான் தலையை நீட்டுவேன்.
அந்த ஆண் மகனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டியா போவேன் அப்படின்னு என்ன பண்ணுங்க, நம்ம எல்லாரும் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கணும். இன்னமல் ஆமாலும் விண்ணியாத்தை, நீயத்தை வச்சாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்துருவான். நீயத்தை வைங்க எல்லாரும், அல்லாஹ் நிறைவேற்றி தந்துருவான். அதுக்காக என்ன பண்ணணும், வீட்டுல அம்மா பருவ கட்டுப்படுத்த செய்வாங்க. சரி ஏதாவது கேவலமா பேசிடுவா, பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறா, பேசாத பேசாத, பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுற பேசுற பேசிட்டு போட்டு நாளைக்கு மறுமையில அல்லாஹ் பேசிடக்கூடாது நம்மளை பார்த்து. நீ ஏன் சொன்ன போன மார்க்க கல்வியை கற்று வந்தியா இல்லையா, எத்தனை பேர் பயான் பேசினாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டுதானே இருந்தேன், நீ ஏன் துணை போன அப்படின்னு நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கேட்டுறக்கூடாது. ஆக நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், நாளைக்கு மறுமையில இறைவன் முன் தண்டனையை அனுபவிக்காத நல்லடியார்களா நம்ம போக முடியும். ஆக வரதட்சணை அப்படின்ற பேர்ல புடவைகள், வீடு, இன்னைக்கு என்ன பண்றாங்க, வீடுலாம் பணம்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், வீடு மட்டும் தந்துருங்க அப்படிங்கிறாங்க. அது பேர் என்னவா, மாறா வீடும் வரதட்சணை, வரதட்சணை பேரால தான் நீங்க வாங்குறீங்க எல்லாரும். அதனால என்ன பண்ணுங்க, இனிமே பின்வரும் சமுதாயமான இளைஞர்கள், ISLAM த்தை இதயத்துல ஏத்துக்கிட்ட இளைஞர்கள், பின்பு அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கூடிய இளைஞர்கள், நீங்க என்ன பண்ணணும், இறை வழியில நீங்கள் திருமணம் முடிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மகள் கொடுத்து தயவு செய்து முடிங்கன்னு கேட்டுட்டு முன்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய பின்வரும் சமுதாயத்தை உருவாக்க போற நம்ம நம்ம என்ன பண்ண, மகர் தந்து முடிக்கிற மணமகன் தான் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், வரதட்சணை முடிக்கிற மணமகன் தான் என்ன திருமணம் செஞ்சு வந்தானாக்கே அப்படிப்பட்ட திருமணமே என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லை, கடைசி வரைக்கும் இறைவனுக்கு அடிமையா இருந்து நான் போயிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுல நியத்தை வச்சோம்னா அல்லாஹ் கண்டிப்பா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சாலிகான இறைவழியில நடக்கக்கூடிய ஒரு துணையை அமைத்து தருவான்னு சொல்லி கேட்டவளாக எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.